பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அங்கே போய் விஜய் பொதுக்கூட்டம் போட்டு பேசுறாரு. அங்கே இருக்கிற காவல்துறையை பாராட்டுறாரு. ரொம்ப சிறப்பாக பாதுகாப்பை கொடுத்தாங்க. அதாவது புதுச்சேரி காவல்துறையை பார்த்து தமிழ்நாட்டு காவல்துறை கற்றுக்கணும் அப்படிங்கிறாரு. என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணியில் நடக்கிற இந்த ஆட்சியில் காவல்துறைக்கான அமைச்சராகவே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நமச்சிவாயம் தான் இருக்கிறாரு. அவரை இவர் பாராட்டுறாரு. மொத்தத்தில் விஜயோட அந்த பாண்டிச்சேரி ஸ்பீச்சில் பிஜேபின்னு ஒரு வார்த்தை இல்லை, மோடிங்கிற வார்த்தை இல்லை, அமித்ஷாங்கிற வார்த்தை இல்லை, பிஜேபி அரசை கண்டிக்கிற மாதிரியோ விமர்சிக்கிற மாதிரியோ எந்த ஒரு பேச்சுமே இல்லை. கரூர் விவகாரத்துக்கு பிறகு பிஜேபியை துளி கூட விமர்சிக்கல இந்த விஜய். சரி, அதை விமர்சிக்காட்டினாலும் பரவாயில்ல, பாராட்டி வேற பேசுறாரு. பிஜேபி ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க, எப்படியாவது இறக்கி விட்டு தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. அவர் வந்து சுதாரிச்சுக்கிட்டாரு, நான் வரலன்ட்டார். இப்போ ரஜினி இல்லைன்னா விஜய் அப்படின்னு விஜய் இறக்கிருக்கிறாங்க. இப்போ தெள்ள தெளிவாக இருக்கு, விஜய் வந்து ஒரு சங்கி, இளைய தளபதி அல்ல, இளைய தாமரை அப்படின்னு உறுதியாயிருக்கு. மூத்த பத்திரிகையாளர்கள்ல இருந்து அரசியல் நன்கு தெரிந்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க, விஜய் வந்து மிகப்பெரிய சங்கிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க.
என்ஆர் காங்கிரசும் பாஜகவும் கூட்டணி அரசை நடத்துகிறது. பாஜகவை சேர்ந்த திரு நமச்சிவாயம் அவர் தான் ஹோம் மினிஸ்டர். அவருக்கு கீழே தான் போலீஸ் வருது. அந்த போலீஸை தான் நீங்க பாராட்டுறீங்க. இது வந்து ரொம்ப காமெடியா இருக்கு.
பிஜேபி உங்களுக்கு எதிரி, கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக நீங்கள் பிரகடனப்படுத்துறீங்க. கொள்கை எதிரியோட கூட்டணி சேர்ந்திருக்க என்ஆர் காங்கிரஸ் எப்படி நீ பாராட்டுவ?
புதுச்சேரி காவல்துறையை பார்த்து தமிழ்நாடு அரசு கத்துக்கணும் அப்படின்னா அந்த கிரெடிட் பிஜேபிக்குங்கிறத அவர் மறந்துடக்கூடாது.
திருப்பரங்குன்றத்தில் ஒரு மிகப்பெரிய மதக்கலவரத்தை உருவாக்குறதுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வேலை பார்த்துச்சு. அந்த சமயத்தில் மிகப்பெரிய பரபரப்பு நிலவுது அந்த மதுரை பகுதியில். 144 உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக எந்த கருத்துமே விஜய் பேசலை, ஒரு ட்விட்டு கூட போடலை. மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், திருப்பரங்குன்றம் விஜய்.
சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
டேய், வெக்கமாவே இல்லையாடா உங்களுக்குலாம்? அந்த மக்களோட அமைதி கெட்டு போகுது, அந்த மக்களோட ஒற்றுமை கேள்விக்குறியாகுது, அந்த இடத்துல மத நல்லிணக்கம் பாதிக்கப்படுது, இறையாண்மை அந்த இடத்துல தோற்கடிக்கப்படுது. அந்த சமயத்துல ஒரு தலைவனா குரல் கொடுக்க வேணாமா?
மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், சோழவந்தான் விஜய் அப்படின்னு எங்க நின்று பேசினாரு?
மதுரையில தான்.
அந்த மதுரை 3 நாளா பத்திக்கிட்டு இருக்குல்ல, உணர்ச்சிகளால தூண்டப்பட்டோ இயல்பாகவோ ஒரு அசாதாரண சூழல் நிலவுது இல்ல, வாயை திறந்து ஏதாவது பேசினாரா?
ம். கண்டிப்பா. ஆமா. ம். ம்.
அப்ப மதுரை விஜய் எங்க போனாரு? தெற்கு மேற்கெல்லாம் தூக்கி தூர போடுங்க. அந்த திருப்பரங்குன்ற விஜய் எங்க போனாரு?
ம்.
தப்ப தப்புன்னு சொல்றதுக்கு ஒரு தலைவனுக்கு துணிச்சல்னா உங்களுக்கு பேர் தலைவனா? ஆளுகிற தகுதி உங்களுக்கு இருக்கா?
ஒரு நல்ல தலைவன்கிறவன் மக்களை ஒற்றுமைப்படுத்துவான், அவன் மக்களை பிளக்க மாட்டான். சாதி ரீதியாவோ மத ரீதியாவோ மக்களை பிளக்காம எல்லா மக்களையும் தன் மக்களை ஒற்றுமைப்படுத்துறவன் தான் ஒரு நல்ல தலைவன். அந்த ஒற்றுமைப்படுத்துறதுக்கான ஒரு வார்த்தையை விஜய் சொல்லலை, ஆனால் சீமான் சொன்னார்.
இவ்வளவு காலமா இல்லாத ஒரு பிரச்சனைங்க. சமூக நல்லிணத்துக்கு சான்றா இருக்கிறது திருப்பரங்குன்ற மலை. இந்த இரு சமூக இது மத இரு சமயம் சார்ந்த வழிபாடு. நான் என் சாமியை கும்பிடுற உரிமை இருக்கு மாதிரி என் பங்காளி என் சொந்தக்காரனுக்கு அவன் ஏற்றுக்க அவன் கும்பிடுறதுக்கு இது இருக்கு. நாங்க இதுவரைக்கும் பிரச்சனை வரலையே.
இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டார். திருப்பரங்குன்றம் மலை மேலே ஏறி அந்த தீபம் ஏற்றுறதுக்காக பிஜேபி 15 நாளைக்கு முன்னாடி இருந்தே அந்த ஆர்எஸ்எஸ் கும்பலை, இந்த மதவெறி கும்பலை திரட்டிக்கிட்டு இருக்கு. ஃபேஸ்புக் மூலமாக, ட்விட்டரு, யூடியூப்னு அத்தனை சோசியல் மீடியாலையும் ஆதரவை திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து உளவுத்துறைக்கு தெரியாதா? டிஎம்கே உளவுத்துறை என்ன புடுங்குதா? அதுக்கு தெரியாதா? அவங்க நினச்சிருந்தா அதை தடுத்து இருந்திருக்கலாம்ல. ஆனால் அதை எதையுமே செய்யாமல் பிஜேபியை வளர்த்து விடுறதே இந்த திமுக தான்.
இது 15 நாளைக்கு முன்னாடி இங்க போராடணும், எல்லாரும் வாருங்கள் வாருங்கள்னு முகநூல் பகிரி கிகிரி எல்லாம் இன்ஸ்டாகிராம் இமெயில் எல்லாத்துலயும் செய்தி போயிட்டு இருக்கும் போதே ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகுதுன்னு அரசுக்கு தெரியுமா தெரியாது? அது என்ன எல்லாம் வந்து குற்றத்துக்கு என்னைக்கு தான் அரசு பொறுப்பேற்கும்? டப்புன்னு மாவட்ட ஆட்சியர் பொறுப்பு, டப்புன்னு காவல்துறை அதிகாரி பொறுப்பு. என்னைக்கு தான் நீங்க பொறுப்பேற்பிய? அது எனக்கு தெரியாம நடந்தது. அதை சொல்றதுக்கு ஒரு பதவி, அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு பேரு முதல் அமைச்சர். இந்தியாவிலே நான் தான் நம்பர் 1.
மத வெறி அப்படிங்கிற கத்தியை வச்சு மக்கள் வாக்குகளை ரெண்டா பிளந்து, இந்தா இது ஓம் பங்கு, இது ஏன் பங்குன்னு இந்த டிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டு களவாணியாக இருந்து மக்களை துண்டாடுது. ஹெச்ராஜா பேசுறாரே, இன்னொரு அயோத்தியா நாங்கள் திருப்பரங்குன்றத்தை மாற்றுவோம் அப்படிங்கிறாரு. அவரை கைது பண்றதுக்கு தமிழக காவல்துறை போய் அப்படி கெஞ்சுது.
நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஜஸ்டிஸ் GR Swaminathan தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏற்றுக்க முடியாது.
திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க? நாங்கள் எங்களுக்குள்ள அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம், ஒரு தாய் பிள்ளைகளாக தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சண்டை சச்சரவும் கிடையாது. மாதா கோயிலுக்கும் போவோம், மாரியாத்தா கோயிலுக்கும் போவோம், இஸ்லாமியர்கள் கூடயும் நாங்கள் பிரியாணி வாங்கி சாப்பிடுவோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம்னு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. வெளியிலேருந்து வேன் பிடிச்சி இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலை, மதவெறி கும்பலை திட்டமிட்டு திருப்பரங்குன்றத்தில் கொண்டு வந்து இறக்கி இந்த கலவரத்தை பண்ணிட்டு வந்திருக்கு இந்த பிஜேபி கும்பல். அதுவும் டிபேட்டுக்கு போகிற தாவேக்காவினருக்கு அறிவுறுத்தி இருக்கிறாங்க, ஏ பிஜேபி எதிர்த்து பேசுகிறாத, பிஜேபி கூட்டணி கட்சியும் எதிர்த்து பேசுகிறாத, நீ பேச வேண்டிய ஒரே டாபிக்கு டிஎம்கே எங்கள் எதிரி, டிஎம்கே எங்கள் எதிரி, டிஎம்கேக்கும் எங்களுக்கும் தான் போட்டி, டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி, இதை மட்டுமே பேசு, இதை மையப்படுத்தியே பேசுன்னு சொல்லி அனுப்பியிருக்கான். எல்லா டிவி சேனல்ஸ்லையும் சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறான். நெறியாளர் போட்டு பொழக்கிறாரு. இப்போ என்ன என்ஆர் காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பணுமா, நீங்கள் ஆட்சிக்கு வரணுமா, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாங்க ரங்கசாமியை வீட்டுக்கு அனுப்பிட்டு நாங்கள் தவெக தாங்க ஆட்சி செய்யணும் புதுச்சேரியை அப்படி பேசணும்ல. போட்டு மழுப்புறம். அந்த விவாத நிகழ்ச்சியை பார்க்குற நமக்கும் பைத்தியம் பிடிச்சிரும் போல. நெறியாளர் அவரே சட்டையை கிழிச்சிட்டு முடியை பிச்சுட்டு ஓடாத குறை தான்.
சொல்லுவாங்க.
புதுச்சேரியில பாண்டிச்சேரி மக்களுடைய
நல்ல மனிதர் ரங்கசாமி வரணுமா, நீங்க வரணுமா, இல்ல சேர்ந்து வரணுமா?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி அமைய வேண்டும்.
ரங்கசாமி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
இல்ல அது வீட்டுக்கு அனுப்பணுமா அனுப்பக்கூடாதா என்பதை வாக்காளர்கள் முடிவு செய்வாங்க.
இல்ல சார், அவர் போனா தானே சார் நீங்க வருவீங்க. அவர் பிஜேபியோட ஓட்டிட்டு இருக்கிறார் சார்.
எங்களுடைய கட்சி அதை மக்கள் முடிவு செய்வாங்க. எங்களுடைய
இப்படிப்பட்ட பைத்தியங்களை தற்குறின்னு சொல்லாமல் வேற என்னன்னு நம்ம சொல்றது? இந்த குழப்பவாதம் திரிபுவாதம்லாம் நாம் தமிழர் கட்சிகிட்ட இல்லை. ஒரே போர்டு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. எவன் கூடயும் கூட்டணி கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வரணும், ஒரு தூய அரசியல் மாற்றத்தை படைக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
பாஜக தூக்கிக்கிட்டு ரங்கசாமி இல்ல எந்த சாமி வந்தாலும் பாஜக விரட்டி அடிங்க அப்படின்னு பேசணும்ல, ஏன் பேசல?
இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில் நிறையா கவர்மெண்ட் ஸ்கூலோட கட்டடம் இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்குது. பப்ளிக் டாய்லெட்டு அவ்வளோ கேவலமாக மோசமாக இருக்குது. கக்கூசு போகிறதுக்கே 5 ரூபா கொடு 10 ரூபா கொடுன்னு கலெக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்கான். கவர்மெண்ட் பஸ்ஸு, ஊருக்குள்ளே போகிற கவர்மெண்ட் பஸ்ஸு தகர டப்பா மாதிரி எவ்வளோ ஒரு மோசமான பேருந்தில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய சாலைகள் அவ்வளோ குண்டும் குழியுமா இருக்குது. எந்த போஸ்டிங்குமே போடலை, எந்த துறையிலையும். ஏகப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் கொடுக்கப்படாமல் இருக்குது. அதே மாதிரி மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே போஸ்டிங் போடலை. வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. முதல்வர்கிட்ட கேட்டால் நாங்கள் என்னங்க செய்யட்டோம், நிதி கொடுக்க மாட்டேங்குதுங்க மத்திய அரசு அப்படின்னு மத்திய அரசை குறை சொல்றாரு முதல்வர்.
நீங்க போன தடவை 39 உறுப்பினர் கொண்டு போனீங்க, இப்ப 40 உறுப்பினர் கொண்டு போய் பாராளுமன்றத்துல இருக்கிறீங்க, நாடாளுமன்றத்துல. நீங்கள நெஞ்சலையும் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு எனக்கு நீதி தரல நீதி தரலன்னு இதை சொல்றதுக்காக உன்னை அனுப்பியிருக்கு. எங்க கிட்ட வந்து புலம்புறதுக்கு நான் என்ன செய்யறது, எனக்கு நிதியே தரல. இதுக்கு ஒரு முதலமைச்சர், இதுக்கு ஒரு அதிகாரம், இத்தனை அமைச்சர்கள். ஓய் வீர மகனை சண்டை போட்டு எனக்குரிய நிதியை கொடுற, இல்லைன்னா என் மாநிலத்திலிருந்து மத்திய இந்த இந்திய ஒன்றிய அரசுக்கு நிதி வராது. சொல்லு, நீ சொல்லு. 40 உறுப்பினர் வச்சிருக்குல்ல, நிதியே இல்லை. ஆனா 512 கோடியில பன்னாட்டு என்ன சொல்றது கலை மன்றம் அமைக்க முடியும், சமாதி பல நூறு கோடி கட்ட முடியும். ஒன்னத்துக்கு உதவாத ஒரு இடைத்தேர்தல். 6 மாசம் தான் இந்த பதவி இருக்க போகுது. இதுக்கு எத்தனை கோடியை கொட்டினீங்க?
சரி, திரும்ப அப்புறம் எங்கிட்ட எதுக்கு ஓட்டு கேட்டு வரீங்க? திரும்பவும் உங்களை ஓட்டு போட்டு நாங்கள் முதல்வர் ஆக்கிட்டோம்னா அதே பழைய பல்லவி தானே பாடுவீங்க. எங்களுக்கு நல்ல ஆளுமை உள்ளவன் வேணும், நிதி கொடுக்காட்டினாலும் அவனை 4 மிதி மிதித்து எங்களுக்கான உரிமையை எங்களுக்கான நிதியை பெற்று எங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு தலைவன் வேணும் அப்படின்னா அது நாங்கள் சீமானுக்கு ஓட்டு போட்டு போகிறோம். அவர் வீர மகன், உங்களை மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்க மாட்டார். தொடர்ந்து இலங்கை இராணுவத்தினால தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க, அவங்களோட படகுகள் பறிக்கப்படுது, அங்கே கைது செய்யப்பட்ட மீனவர்கள் சித்திரவதைப்படுத்தப்படுறாங்க. 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போய் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பேசுபொருளாக்கி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அப்படி எதுவுமே பண்ணாமல் நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் பேசாமல் வெளியில வந்து மீனவர்களுக்காக போராடுறாங்களாம் பதாகையை பிடிச்சி.
ஏங்க, மீனவர்களை கைது செய்யறதை நிறுத்துங்கன்னு நான் பதாகை ஏந்தி சாலையில போராடுறேன். சரி, 40 பாராளுமன்றம் இங்கிருந்து போனவங்க பாராளுமன்றத்துக்குள்ள அதை பேசாம பிரச்சனையாக்காம வெளியில வந்து பதாகை நின்று பிடிச்சிக்கிட்டு போராடுறதுக்கு எதுக்குங்க போகணும்? இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு ஓட்டு, அதை தான் நான் போராடுறேனே. நீ தான் உள்ள போயிட்டியே. இந்த பிரச்சனையை உள்ள போட்டு சண்டை செஞ்சு கருத்துருவாக்கம் செஞ்சு பிரச்சனையாக்கி அதுக்கு தீர்வு காணணும். நீனு வெளியில வந்து எனக்கு என் பக்கம் திருப்பி, தமிழ்நாட்டு பக்கம் திருப்பி, நான் டெல்லி பக்கம் திருப்பி. ஏங்க இது சிரிச்சுக்கிட்டு சொல்றேன் வழியே ரொம்ப சீரியஸா இருக்குங்க.
அதாவது இது எப்படின்னா, போராடின மாதிரி இருக்கணும், ஆனால் போராடக்கூடாது. ஏன்னா போய் மீன் பிடிக்கிறவன் எவனும் தெலுங்கே இல்லையே, தெலுங்கு எவனும் போய் மீன் பிடிக்கிறது இல்லையே, மீன் பிடிக்கிறவன் ஃபுல்லாக தமிழன் தானே, சாகட்டும் அப்படித்தான் அவங்க நினைக்கிறாங்க. அப்போ எந்த மானமுள்ள மீனவனாவது திமுகவுக்கு ஓட்டு போடுவானா? இனி இந்த திமுகவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் ஒவ்வொரு மீனவன் சாவான். ஒவ்வொரு நாளும் மீனவர்கள் படுற துன்பத்தையும் அவங்க படுற அவமானத்தையும் கஷ்டத்தையும் நாங்கள் உணர்றோம். ஆனால் நீங்கள் அதை உணரலையே. நீங்கள் திரும்ப திரும்ப உங்கள் துன்பத்தை தரவனுக்கே போய் ஓட்டு போடுறீங்களே. உங்களுக்காக சீமான் மீனவர்களுக்காக இந்திய அரசியல் வரலாற்றிலே அதிகமாக குரல் கொடுத்த தலைவர்னா அது சீமான் மட்டும்தான். அவருக்கு நீங்கள் என்ன ஓட்டு கொடுத்தீங்க? மீனவர் பகுதியிலலாம் சீமான் ஜெயிச்சிருக்க வேண்டாமா? அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்க வேண்டாமா? தற்போது கூட கடலம்மா மாநாடும் போட்டு மீனவர்களுக்காகவும் அந்த கடல் சார்ந்த சுற்றுச்சூழலுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்க தலைவராக அண்ணன் சீமான் இருக்கிறார். இந்த தேர்தல்லையாவது, இந்த 2026 சட்டமன்ற தேர்தலையாவது காப்பாற்றக்கூடிய அரணாக இருக்கக்கூடிய சீமானுக்கு மீனவர்கள் வாக்கு செலுத்தணும்.